வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை நிறுவனர் சேவா அறக்கட்டளை கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குழுவில் பயணிக்கும் சக தோழிகளுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இன்றைய பதிவாக ஜோதிடமும் ஆன்மீகமும், நீரினால் ஏற்படும் அதிசயங்கள், நீரின் நீரில் நீரின் சிறப்பு பண்புகளை பார்க்கலாம். நாம் குளிக்கும் பொழுது மோதிர விரலால் ஓம் என்று எழுதுங்கள். குளிக்கும் பொழுது நிகழும் அதிசயத்தை பாருங்கள். குளிக்கும் பொழுது ஒரு சில விதிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்பது ஐதீகம். குளிக்கும் பொழுது வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி நின்று குளிக்க வேண்டும். கர்மம் செய்த பின்னும் மாயாணத்திற்கு சென்று வந்தால் மட்டும் தெற்கு நோக்கி நின்று குளிக்கலாம். மேற்கு திசை நோக்கி நின்று குளித்தால் உடல் நோய் தீரும். தினமும் கங்காநானம் செய்வது சிறப்பு. குளிக்கும் முன் ஒரு குவளை தண்ணீரில் மோதிர விரலால் ஓம் என்று எழுதி தியானம் செய்து குளிக்க வேண்டும். அந்த நீர் அப்பொழுது முதல் கங்கை நீராக மாறிவிடும். ஒரு நிமிட தியானத்தில் இந்த உடலுக்குள் நீங்களே வந்திருந்து இதை உங்களுக்கு செய்யும் அபிஷேகமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குளித்தால் உள் பூஜையின் அங்கமாக இறைவனுக்கு அபிஷேகம் முடிந்துவிடும். அக்னி எப்பொழுதும் மேல் நோக்கியே பயணிக்கும். உடலுக்குள் இருக்கும் அக்னி கீழிருந்து மேல் ஏறுவதுதான் சரி. தண்ணீரை கால் முதல் மேல் நோக்கி நனைத்து வந்து கடைசியில் தலையில் ஊற்றிக்கொள்ள வேண்டும். நமக்கு மண்டை ஓட்டுக்கு இப்படிப்பட்ட அக்னியின் வேகத்தை தாங்குகிற சக்தி உண்டோ? காலிலிருந்து பரவும் குளிர்ச்சி மேல் நோக்கி பயணிக்கும் பொழுது உள் அக்னியானது தலையை நோக்கி பயணிக்கும். அதுவே சரியான முறை. தலை முதல் கால் வரை உள்ள பின்பாகத்தை பிரஷ்டமம் என்பார். அதில் நமது முதுகு பாகம்தான் மிகப்பெரியது. அங்குதான் அக்னியின் வீச்சம் கூடுதல் வேகம் பரவும். ஆதலால் குளித்து முடித்தவுடன் முதலில் முதுகு பாகத்தை தான் துவட்ட வேண்டும். குளிக்கும் நீரிலே டவலை நனைத்து பிழிந்து துவட்டுவதுதான் உத்தமம். அநேகமாக அனைவரும் ஈரம் படாத துண்டைத்தான் உபயோகிப்பார்கள். உலர்ந்த துணியானது உள் சூட்டை வேகமாக பரவச் செய்யும், பலவித உள் நோவுகளை உருவாக்கும். பிறருடன் வாய் திறந்து பேசக்கூடாத மூன்று நேரங்கள். ஒன்று குளிக்கும் நேரம், மற்றொன்று மௌனத்தை கடைபிடிக்கலாம் அல்லது மனதளவில் தெரிந்த ஜபத்தை செய்யலாம். குளிப்பதினால் பஞ்ச இந்திரியங்களால் செய்த தவறுகளினால் நமக்கு சேர்த்து வைத்துள்ள கர்மாக்கள் களையப்பெறுகிறது.
குளிக்கும்போது வாயில் கொள்ளளவு நீரை வைத்த பின் துப்புவதால் கண்டத்துக்கு மேல் கழுத்துக்கு வருகின்ற நீர் சம்பந்தப்பட்ட கட்டுக்களை நோய்களை தவிர்க்கலாம். வாயில் இருக்கும் மேல் நோக்கி எழும்பும் அக்னியின் வேகத்தை எடுத்துவிடும். நீர்நிலைகளில் குளம், ஆறு, கடல் இவைகளிலெல்லாம் தேவதைகளும் பெரியவர்களும் அரூபமாக ஸ்நானம் செய்வதாக கூறுகிறார்கள். நாரம் என்கின்ற தண்ணீரை நாராயணன் வாசம் செய்வதாக சொல்வார்கள். ஆதலால் ஓடிச் சென்று அதில் குதிக்காமல் கரையில் நின்று சிறிது நீரை எடுத்து தலையில் தெளித்த பின்பு நீர் கலங்காமல் ஒரு இலை நீரில் விழுகின்ற வேகத்தில் மெதுவாக இறங்கிச் சென்று குளிக்க வேண்டும். நாம் நீரில் காரி உமிழ்வதோ துப்புவதோ கூடாது. நீரின்றி ஒரு உயிரும் இல்லை. நீரை விரயம் செய்ய கடன் அதிகரிக்கும். உப்பு நீர் ஸ்நானம் திருஷ்டி தோஷங்களை தீர்க்கும். அதாவது எவ்வளவு பெரிய திருஷ்டியாக இருந்தாலும் உப்பு சிறிதளவு தண்ணீரில் போட்டு பேஷனில் வைத்திருந்து நாம் தலைக்கு ஊற்றிக்கொள்ளும் பொழுது அது திருஷ்டி தோஷத்தை போக்கும். தண்ணீரால் நமக்கு இவ்வளவு நன்மைகள் உள்ளன. நாம் கங்கா ஞானம் செய்ய வேண்டுமெனில் ஒரு பேஷனில் தண்ணீரை பரப்பி அதில் நாம் நதி தேவதைகளின் மந்திரம் ஓம் கங்கேசா யமுனா சைவ கோதாவரி நர்மதா சிந்து காவேரி சலேஸ்மின் சந்நிதிம் குருவே நமக என அந்த தெய்வங்களை வணங்கி நாம் அதை மும்முறை ஓம் என வலதுகை மோதிர விரலால் எழுதி தலையிலே தண்ணீரை ஊற்றிக்கொண்டு குளிக்கும் பொழுது அனைத்து தேவதைகளும் நம்முடன் வந்து கலந்திருந்து நமக்கு தோஷங்களிலிருந்து கர்ம வினைகளை நீக்கி நல்வாழ்க்கை அருள்வதாக ஐதீகம். நாம் இதை செய்யும் பொழுது மனமும் அகமும் தூய்மையாகி வாழ்வில் பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு அதிகமாக அதிகரிக்கும் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை நிறுவனர் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு நாமக்கல் மாவட்டத்திலிருந்து ஜோதிட சிம்மம் ஜோதிட புகழ் டாக்டர் பி ராஜாத்தி அவர்கள் எம்ஏ அஸ்ட்ரோ பிஹெச்டி பேசுகின்றேன். தொடர்புக்கு nine seven nine zero six four zero one seven one. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, நற்பவி உண்டாகட்டும்.